ஓபிஎஸ் ஒரு முன்னாள் முதல்வர், கடைசியில் பாருங்க கொண்டு போய் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக நிற்கிற அளவுக்கு ஏன் சுருங்கி போயிருக்கிறார்? ஒன்றிய ஆட்சிக்கு யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல். முதல் நபராக வெளியே வரக்கூடியவராக இருப்பது யாருனாக்கா சந்திரபாபு நாயுடா தான் இருப்பார். ஏன்னா மாநிலங்கள் உரிமை என்று வருகிற போது மாநில உரிமைக்கு எதிரான கட்சி பாஜக என்பதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. அந்த கட்சியும் விட்டு வைக்காமல் உடைத்து ஷிண்டேவை முதல்வராக்கி இன்னைக்கு அவங்கள எப்படி பண்ணிட்டு இருக்காங்கிறதெல்லாம் நாட்டு மக்கள் அறிந்திருக்கிறார்கள். பாஜகவுக்கு பிரச்சனை என்னென்னா, அங்காங்கே இவங்களுக்கு கொடுத்து தேர்தலில் நிற்க வச்சு நாளைக்கு என்ன ஆகுமோ என்ற ஒரு கவலையோடு தான் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
சிஸ்டம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
இப்ப தென் தமிழகத்துல வந்து ஓபிஎஸ் டிடிவியும் வந்து இவங்க கூட பாஜக கூட இணைந்திருக்காங்க. ஒரு காலத்துல பயங்கரமா எதிர்த்து இருந்த டிடிவி இப்பொழுது இணைந்திருக்காரு. அதோட அவருடைய வாக்கு சதவீதம் இவங்களுக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா? அது எப்படி பாக்குறீங்க?
எப்படிங்க ஷிஃப்ட் ஆகும்? ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கேஸ் விலை என்ன டிடிவி தினகரன் கட்சியில் உள்ளவங்களுக்கு அந்த கட்சி உறுப்பினர்களுக்கெல்லாம் பாதிக்கலையா? பெட்ரோல் விலையை பாதிக்கலையா? ஒன்றிய அரசு நம்மளை ஓரவஞ்சனையாக நடத்திய எல்லா விஷயங்களும் அவங்களெல்லாம் பாதிக்காமலா இருக்குது? இப்போ எப்படி மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள்? இது என்ன மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தலா? ஒன்றிய ஆட்சிக்கு யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல். ஓபிஎஸ் ஒரு முன்னாள் முதல்வர், கடைசியில் பாருங்க கொண்டு போய் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக நிற்கிற அளவுக்கு ஏன் சுருங்கி போயிருக்கிறார்? இது ஒரு அவமரியாதை. உண்மையிலேயே ஓபிஎஸ் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் என்ன செய்யணும், அந்த அவமரியாதையை துடைத்தெரிப்பு எறிவதற்காக modi யை தோற்கடிக்க வேண்டும், பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டுக்கு தான் வருவாங்க. அதுதான் நடக்கும். டிடிவி தினகரனை பொறுத்தவரை அவர் மீது இடி வழக்கு, வருமானத்துக்கு மீறிய சொத்து சேர்ப்பு குவிப்பு வழக்கு என்று பல்வேறு வழக்குகளை ரைடு மேலே ரைடு விட்டுருக்காங்க. அதை நிறுத்தணுங்கிறதுக்காக இப்போ அரசியல் அணி சேர்க்கை சேர்ந்திருக்கிறார் என்பதாக என்பதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் அவங்களுடைய வாக்கு அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அப்படின்னா இத்தனை காலம் சிறையில் வைத்தது, சிறையில் பூட்டி கொடுமை செய்தது, இந்த விஷயங்களுக்கெல்லாம் யார் பொறுப்பாவது? எனவே மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள்.
ஆந்திராவில் தெலுங்கு தேசத்தை தெலுங்கு தேசத்தோட கூட்டணி அமைத்திருக்க பாஜக வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு பார்க்கலாம்னு எதிர்பார்க்கலாம்?
அது நம்ம சொல்ல முடியல. ஆந்திராவில் வந்து தெலுங்கு தேசத்தோடு அவங்க கூட்டணி இருந்தாலும் மிரட்டி தான் அங்கே கூட்டணி கூட்டணிக்கு போயிருக்காங்க. அவர் முன்னாடி அறிவித்த போது ஜனசேனா கட்சியோடு தான் கூட்டணி இருந்தது. இடையில அவர் மீதும் வழக்கு இருக்கிறது. அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி எல்லாம் சமாளிக்கணும்னாக்கா ஒன்றிய அரசின் தயவு தேவைன்னு நினச்சி அவர் அதோட கூட்டணி போட்டு ஒரு ஜூனியர் பார்ட்னராக தான் வச்சுருக்காங்க. எனவே அங்கே வந்து நாளைக்கு சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்று வந்தால் பாஜக வந்து ஒரு போதிய எண்ணிக்கையில் அவர்கள் வெற்றி பெறாமல், ஏன்னா எங்களுடைய கணக்கு இருநூறு தொகுதிக்குள்ளே தான் பாஜக வெற்றி அடையும். அப்படி வர்ற போது கட்டாயமாக முதல் நபராக வெளியே வரக்கூடியவராக இருப்பது யாருனாக்கா சந்திரபாபு நாயுடா தான் இருப்பார். ஏன்னா மாநிலங்கள் உரிமை என்று வருகிற போது மாநில உரிமைக்கு எதிரான கட்சி பாஜக என்பதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு.
அப்படின்னு நிலைப்பாடு வச்சுக்கொண்டு ஏன் அவர் வந்து கூட்டணியை வந்து
சந்தர்ப்பவாதம் தான். அப்படி இல்லைனாக்கா இடியை விட்டு மிரட்டுவாங்க. கெஜ்ரிவாலுக்கு செஞ்ச மாதிரி அதை எதிர்கொள்ள முடியல. அது அதுக்காக அவங்க மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயந்து உள்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வேலையே அதுதான். இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோன் போட்டு உள்துறை அமைச்சகத்தின் பணியை விட இந்த அரசியல் கட்டமைப்பு அணி சேர்க்கைக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான நபராகத்தான் இன்றைக்கி மாறி போயிருக்கிறாரு. எனவே நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் ஊதியம் பெற்றுக்கொண்டு சொந்த கட்சிக்கு அரசியல் அணி சேர்க்கைக்கு தான் அவர் விசுவாசமாக நடந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தான் தன்கிட்ட இருக்கிற இடி எல்லாத்தையும் இன்கம் டேக்ஸு, இடி, சிபிஐ எல்லாம் பயன்படுத்தி அவரை பணியை வைத்து கூட்டணிக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதான் உண்மை. ஏன்னா மிரட்டி தான் அவங்கள உள்ளே வச்சிருக்கிறாங்க. அது எத்தனை நாளைக்கு வருங்கிறது போக போகத்தான் தெரியும்.
இறுதியா பா பாஜக கூட்டணி வந்து மகாராஷ்டிராவில வந்து இன்னும் வந்து ஆஹ் அமையல அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே இருந்த என்சிபியை உடைச்சி ஊழல் செய்தவர் அஜித் அஜித் பவார்னாங்க. நாற்பதாயிரம் கோடி ஊழல் செய்த குடும்ப ஆட்சி நடத்தியவர்னாங்க. அந்த குடும்பத்தில் ஒருத்தர் தன்னுடைய குடும்பத்தில் சேர்த்து modi பரிவாரில் சேர்த்து இன்னைக்கு அவருக்கு நிதியமைச்சரும் கொடுத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல் சிவசேனாவை, அது என்னன்னு சொல்ல போனால் பாஜகவோடு தொடர்ந்தே அவர் பால் தாக்கரே காலத்திலேருந்து பயணித்தவர்கள் சிவசேனா. அந்த கட்சியும் விட்டு வைக்காமல் உடைத்து ஷிண்டேவை முதல்வராக்கி இன்னைக்கு அவங்கள எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கிறதெல்லாம் நாட்டு மக்கள் அறிந்திருக்கிறார்கள். எனவே ஒன்று மிக தெளிவாக தெரிகிறது, இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தை எல்லாம் பயன்படுத்தி அவங்க தான் உண்மையான கட்சின்னு வந்திருக்காங்க. நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் நிற்க போகிறதில்லை. எம்எல்ஏக்கள் போனதுனால ஒரு கட்சி போனதாக அர்த்தம் அல்ல. எம்எல்ஏக்கள் நூறு பேருக்கு நூறு பேரும் போகலாம். ஆனால் கட்சியினுடைய அட்ட அடிப்படை இது இருந்ததுன்னா அதனுடைய மாநில பொதுக்குழு, அதனுடைய அடிப்படை தன்மைகள் தான், மாவட்ட செயலாளர்கள் தான், அதெல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தி தான் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை சபாநாயகர் மூலம் அவர்கள் அளித்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையான என்சிபி பவார் கட்சி, அதாவது அஜித் பவார் கட்சி தான் உண்மையான என்சிபி. அதே போல் இவர் ஷிண்டேவுடைய கட்சி தான் உண்மையான சிவசேனா என்றெல்லாம் கொடுத்துருக்கிறார்கள். இப்போ நாட்டு மக்கள் மத்தியில் வாக்குக்கு போகிறாங்க. எந்த கட்சி அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறதோ அதைத்தான் மக்கள் ஆதரித்தார்கள், ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெட்ட வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். அதன் பிறகு உண்மை வந்துடும்ல. எனவே அந்த பயத்தில் தான் இப்போ ஜுரங்கண்டு போய் கிடக்கிறான்.
பாஜகவுக்கு பிரச்சனை என்னென்னா, அங்காங்கே உங்களுக்கு கொடுத்து தேர்தலில் நிற்க வச்சு நாளைக்கு என்ன ஆகுமோ என்ற ஒரு கவலையோடு தான் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கூட்டணிக்குள் ஒரு குழப்பம் நிலவுகிறதானா நிலவுகிறது நிச்சயமாக. ஏன்னா இப்போ சிவசேனா கேட்கிற தொகுதியில் அவங்களால கொடுக்க முடியுமா அவ்வளவுதும்? என்சிபி கொடுக்குற தொகுதியில் அவங்கள திருப்திப்படுத்த முடியுமான்னா அதெல்லாம் போக போக தான் தெரியும். எனவே இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. நிச்சயமாக இந்த சொல்லுவாங்கள்ல, எல்லா விதமான சித்து வேலைகளையும் பயன்படுத்தி அந்த கூட்டணியை நிர்வகிப்பதற்கான தந்திரமான ஏற்பாடுகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ காலத்துக்கு இந்த தந்திரம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? நிச்சயம் ஒரு நாள் உடையும். அப்போ தான் அது வெளியில் வரும்.
நன்றி.
மிக்க நன்றி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.